மேல எந்த இடத்துக்கு போன என் நீங்க இந்த காலத்துல ஏவன்டா பூட்டி தான் பேச என்ன ஐயா என்னையா ஐயா ஐயா तू डर गया? அம்மா, அம்மா... படிச்சு உடை பாற்றிருக்கும் மாட்டாங்கப் பெல்லுருக்கான். யோ, இதான் என் விடு, எருக்கியா? தேச்துமை உளி கைக்கு வருகிற்டுங்க, அப்பிற்ற நேருக்கி வேக்கிறங்க. அடைப் பாவி, மகனே, என்ன காரியை டாசுந்து?

எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கணும் என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா பேசாம

இருக்குது ஆத்தா பேத்திக்கு சேர எடுத்துருக்காங்க உங்கள் போய் பணம் வாங்க சொன்னாங்க எத்தனை நானூறுபாய்ங்க எந்த இது நிச்சயாரத்தை முடிஞ்சு கல்யாணமே நடந்துடும் போல ஐயா சீல் எடுத்துச்சா ஆமாங்க எடுத்துச்சா ஆமாங்க பணத்தை வைக்க சொல்லிச்சா ஆமாங்க எத்தனை ம்

பூராத்துலையும் அவங்க இருக்கிறதுலையும் மணமலும் அவன் கையில் கொடுத்து போடுறா ஏய் மொத்தமாக பாத்து வையுங்கடா வெடி மருந்து பாத்து ஐயா வணக்கங்க தம்பி யாரு மலைச்சாமி மச்சான் அந்த இருநாயோட மவன் சின்ன கவன்கூட படிக்க வச்சான்னு அது நிறுத்துடா படிக்க சொல்லி படிச்சவன் ஒரு மரியாதை சும்மா இருக்கேன்

உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு பட்டி போட்டு ஆடு இல்லையே குட்டி போட்டு ஆடல மேட்சிட்டு இருக்குது ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத பல்லாம் ஏகி பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா எங்க நீ சரி ஏண்டா எம்பட சிறப்பு கண்ணா குழந்தை பயப்படுறது வாய மூடாத்தா உன்னால மூடவும் முடியாது

அந்த ஆறு மேகிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதோ ஏன்டா இந்த கத்து கத்துற எனக்கு மருமகன் சொல்ற அடியே நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழித்து ஒட்டியான பண்ணி போட்டு போய் சாக்குறத கேட்டுச்சா உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா ஏய் நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன்

பையனை கூட்டிட்டு போய் வேப்பரம் அடிக்கணும் இருக்குது நீ சிரிக்காத நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்கு உட்கார்ந்து சரி நின்றுட்டு சரி சரிவா சரி சரி உம் உம்